மதுரை மாவட்டம் கள்ளழகர் திருக்கோயிலில் தான் இந்த சிலை வந்து அமைஞ்சிருக்கு. யாரும் தலையிடாது. இது ஒரு முக்கியமான பதிவு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த சிலை வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு யாழி சிலை. யாழி வந்து பலரது கற்பனை சிலை, கற்பனை மிருகம்ன்றதான் எண்ணமாக இருக்குது. ஆனாலும் வந்து கூட பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து இந்த சிலை வந்து எப்படி அமைச்சிருக்காங்கன்னா, மூன்று மிருகங்களுடைய செயற்கை தான் யாழி சிலைன்னு சொல்லுவாங்க. அதாவது சிங் அதாவது சிங்கத்தினுடைய கால்களும் குதிரையோட உடலும் அதுக்கப்புறம் வந்து யானையோட துதிக்கை கொண்டதான் இந்த யாழியோட சிலை. இதோட வாழமைப்பு பாருங்கள், ரொம்ப எதர்ச்சியாக இருக்குது பாருங்கள், ரொம்ப தத்ரூபமாக இருக்குது. இந்த யாழி சிலையில் பார்த்தீங்கன்னா நிறைய வகையான யாழி சிலை இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து சிம்ம யாழி. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கஜயாளின்னு இருக்கும். கஜயாளி அல்லது யானை யாழி, மூஷிக யாழின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து ஞமலி யாழின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி வந்து பல வகை யாழிகள் இருக்குது. இந்த சிலை பாருங்கள், ரொம்ப தத்ரூபமாக அமைச்சிருக்காங்க. இது மாதிரி நிறைய வகையான யாழி சிலைகள் வந்து இந்த மண்டபத்தூணில் வந்து நம்ம பார்க்க முடியும். நம்ம கள்ளழகர் திருக்கோயிலில் தான் இந்த யாழி சிலைகளை வந்து எல்லாமே அமைச்சிருக்காங்க. மறக்காமல் எல்லாரும் வந்து பாருங்கள். இதோட முழு காணொலி வந்து நான் வந்து Tamil payani channel நம்ம யூடியூப்பில் நீங்கள் கூட போய் பார்க்கலாம். நான் இல்லை கீழே இந்த ப்ளே பட்டனில் நீங்கள் டச் பண்ணால் நீங்கள் அந்த வீடியோ முழு வீடியோ நீங்கள் வந்து பார்க்கலாம். ரொம்ப அருமையான ஒரு சிற்பங்கள் இந்த கோவிலில் இருக்குது. நம்ம தொடர்ச்சியாக வந்து நான் வந்து பதிவு பண்ணிகிட்டே வரேன். நம்ம வரலாற்று வீடியோக்கள், நம்ம சிலைகள், இது மாதிரி போன்ற வீடியோக்கள் வந்து நான் வந்து பதிவு பண்ணிகிட்டே வரேன். உங்களோட ஆதரவு கட்டாயமாக நீங்கள் எனக்கு கொடுங்க. நிறைய எல்லாம் பார்க்காத மக்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப நன்றியும் கூட.